நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா Dragon. இந்த படம் பார்த்தீங்கன்னா ரகுநாதன் ஆக்ட் பண்ணி அஸ்வந்த் மாரிமுத்து, ஓமை கடவுளே அஸ்வந்த் மாரிமுத்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா இவரோட ஆக்டிங் ஸ்கில் வந்து பிரபுதேவா, தனுஷ் இவங்களுக்கு கலந்த ஒரு ஆக்டிங் ஸ்கில் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஏற்கனவே ஜெயின்னு ஒருத்தர் வந்தார், விஜய் மாதிரி ஆக்ட் பண்ணார். இப்போ வந்து ஒரு பெருசாக ஃபீல்டில் இல்லை. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா கதை பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் சம்மந்தமான ஒரு கதை. ஒரு 48 அரியர் வச்ச ஒரு பையன் எப்படி அதை வந்து காலேஜை விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் திரும்பவும் ப்ரொஃபஷனலில் கரெக்டாக இருந்து திரும்பவும் எப்படி போய் அந்த 48 பேப்பரை கிளியர் பண்ணுறாரு அப்படின்றது அந்த படத்தோடைய உண்மை ஸ்டோரி. இதில் பார்த்தீங்கன்னா KS Ravikumar, Mysskin இந்த மாதிரி டேரக்டர்ஸ்லாம் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. மற்றபடி இந்த கோ ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா விஜே சித்து லாக்ஸில் வர விஜே சித்து, அந்த அர்ஷத் கான் அவரும் வருவார். ஸோ இதில் விஜே சித்துவை விட வந்து அர்ஷத் கானுக்கு வந்து ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அர்ஷத் கான் வந்து இதில் ஒரு முழுநீள காமெடி ரோல் பண்ணியிருப்பார். பட் அவர் வர்ற சீன்லாம் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இதில் மியூசிக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே ஹிட்டாக இருக்கும். ஸோ இதனுடைய கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஸ்கூலில் கரெக்டாக இருந்து அது சரி வராமல் திரும்ப காலேஜில் போய் சரியாக படிக்காமல் திரும்ப அந்த காலேஜை விட்டு வெளில வந்து ஒரு ஜாலியாக இருந்து திரும்ப ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகி திரும்ப இன்னொரு லவ் தேடி போகும்போது அவங்க வந்து KS Ravikumar family. இவர் வந்து ஜாபில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோடனே இவர் வந்து ஒரு போலீஸ் சர்டிஃபிகேட்டை வச்சு அந்த ஜாபில் ஜாயின் பண்ணுவார். ஸோ அதுக்கு 10 lakhs அவங்க அப்பா கிட்ட பணம் கேட்பார். சர்டிஃபிகேட்டை வச்சு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் திரும்ப அந்த அரியரை கிளியர் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அது எப்படின்னா காலேஜ் ப்ரொஃபஸர் வந்து மிஷ்கின் அவர் மீட் பண்ணும்போது, நீ எப்படி ஜாபில் டிகிரி முடிக்காமலே ஜாபில் எப்படி ப்ளேஸ் ஆன, 2 lakhs 3 lakhs இருக்கிற ஜாபில் ப்ளேஸ் ஆனேன்னு சொல்லி திரும்பவும் நீ ஒன்று இந்த அரியரை கம்ப்ளீட் பண்ணலன்னா ஒன்று அவனுடைய ஜாபில் இருக்கிற அந்த அத்தாரிட்டிகிட்ட சொல்லுவேன், அப்படி இல்லைன்னா நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு வீட்டில் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டுவார். ஸோ அதனால் இவர் வந்து அந்த 48 பேப்பர்ஸ் அரியரையும் கிளியர் பண்ணுறது திரும்ப காலேஜுக்கு வருவார். ஸோ அந்த ஏற்கனவே காலேஜ் மேட்டாக இருந்து பிரிஞ்சு போன அந்த பொண்ணு வந்து அந்த காலேஜுக்கு லெக்சரராக வருவாங்க. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இவரால் அந்த 48வது பேப்பர் கிளியர் பண்ணும்போது ஒரு சுச்சுவேஷனில் அதை வந்து சரியாக எழுத முடியாமல் போயிடும். அந்த ஒரு பேப்பர் வந்து வேல்யூவேஷன் பண்ணி அந்த பேப்பரை மட்டும் கிளியர் பண்ணுவார் ஒருத்தர்கிட்ட சொல்லி. அதனால் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து சூசைட் அட்டம் பண்ணுவார். அவர் வந்து கூகுளில் வந்து ஜாபில் ஜாயின் பண்ணலான்ட்டு இருப்பார். ஸோ ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்க அந்த பையன் இவர் அந்த பேப்பர் வந்து வேல்யூவேஷன் பண்ணி பாஸ் பண்ணதுனால அவர் வந்து அந்த ஜாபில் ஜாயின் பண்ண முடியாமல் போகும். ஸோ அந்த தப்பை உணர்ந்து தன்னுடைய ஒரு ரிச் பீப்புள் அந்த பொண்ணு கல்யாணம் நடக்க போகும்போது இவர் அதை ஒத்துக்கிட்டு இவர் வந்து ஜெயிலில் போய் ஒரு 6 மாதம் ஜெயிலில் இருப்பார். ஸோ கடைசியாக வந்து அந்த அப்பாக்கிட்ட மன்னிப்பு கேட்பார். இந்த மாதிரி நான் உங்களை மற்றவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அந்த தவறை ஏற்றுக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போனால் அந்த பையனுக்கு அந்த கூகுளில் அந்த வேலையும் கிடைச்சிச்சு, எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீல் இல்லை. ஆனால் உங்ககிட்ட இத்தனை வருஷமாக நான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி ஒரு 10 லட்சம் பணத்தை வாங்கி போலீஸ் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி ரெடி பண்ணி இது பண்ணேன், நான் உங்ககிட்ட தான் பெருசாக மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து அழுவார். அந்த சீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எமோஷ்னலான சீனாக இருக்கும். படம் ஃபுல்லாக ஒரு சில இடத்துல நிறைய கிரிஞ்சு வந்தாலும் அந்த சென்டிமெண்ட் சீனில் வந்து ஆடியன்ஸ் ஏற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அந்த படம். கண்டிப்பாக இது வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் அது. ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் போகும், ப்ளஸ் வந்து ஒரு பாசிட்டிவான தாட்டோடு இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. கண்டிப்பாக ஒன்ஸ் பார்க்கலாம், ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான். Okay, thank you.